உங்க மேல கவனம் செலுத்துங்க, அமைதியா இருங்க. இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, உங்க வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு தத்துவம். இதனுடன் இந்த அமைதியை அடைய உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கலை, மனதை கவனித்தல் பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏன் உங்க மேல கவனம் செலுத்தணும்? நாம எப்பவுமே மத்தவங்களுக்காகவும் வெளி உலகத்திற்காகவும் வாழ பழக்கப்பட்டுட்டோம். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, மத்தவங்களை எப்படி சந்தோஷப்படுத்துறது, அவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கோம். ஆனா இந்த ஓட்டத்துல நம்மள நாமளே மறந்துடுறோம். உங்க மேல கவனம் செலுத்துங்கன்னா என்ன? உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறது. உங்களுக்கு என்ன தேவை, உங்க பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்க லட்சியம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. உங்க உணர்வுகளை கவனிக்கிறது. கோபம், சந்தோஷம், பயம், கவலை, இந்த உணர்வுகளை அப்படியே ஏத்துக்கிட்டு ஏன் இப்படி உணர்றீங்கன்னு ஆராயறது. சரியான முடிவுகள் எடுக்கிறது. வெளியில இருந்து வர்ற அழுத்தங்களுக்கு பதிலா உங்களுக்குள்ள இருக்கிற தெளிவான மனசாட்சியை கேட்டு முடிவெடுக்கிறது. உங்க மேல கவனம் செலுத்தும் போது வெளியில இருந்து வர்ற தேவையில்லாத விமர்சனங்கள், சத்தங்கள் உங்களை பாதிக்காது. ஒரு தெளிவான மனநிலை கிடைக்கும். இதுதான் உங்க தனிப்பட்ட வளர்ச்சிக்கு முதல் படி. ஏன் அமைதியா இருக்கணும்? அமைதியா இருங்க அப்படின்னா வெறும் வாய் பேசாம இருக்கிறது மட்டும் இல்ல, உங்க மனசுக்குள்ள ஓடுற தேவையில்லாத எண்ணங்களையும் சத்தங்களையும் அமைதியாக்குறது. மௌனத்தின் சக்தி என்ன? தேவையற்ற சிக்கல்கள் குறைதல். நம்மள பலர் தேவையில்லாத விஷயங்களை பேசி பிரச்சனைகளை வளர்த்துக்கிறோம். அமைதியா இருக்கும்போது வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுக்க முடியும், இல்லனா பேசாமலே இருக்கலாம். கவனமா கேட்கும் திறன். அமைதியா இருந்தா மத்தவங்க பேசுறத கவனமா கேட்க முடியும். இது உறவுகளை மேம்படுத்தும். உள் தெளிவு. மனசு அமைதியா இருக்கும்போது நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தானாகவே கிடைக்கும். ஒரு குழப்பமான ஏரி அமைதியானால் எப்படி அடியில் உள்ள அனைத்தும் தெளிவாக தெரியுமோ, அதே போல மனசு அமைதியானால் உண்மையை பார்க்க முடியும். மன அழுத்தம் குறைதல். சத்தம் மற்றும் வெளிப்புற தூண்டுதல்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். அமைதியான தருணங்கள் மனதை ஆற்றுப்படுத்தி புத்துணர்ச்சி பெற உதவும். அமைதி என்பது பலவீனமல்ல, அது ஒரு மிகப்பெரிய பலம். இது உங்களை சுற்றியுள்ள உலகத்தை இன்னும் தெளிவாக பார்க்கவும் சிறப்பாக புரிந்து கொள்ளவும் உதவும். புதிதாக ஒரு சக்தி, மனதை கவனித்தல். உங்க மேல கவனம் செலுத்துங்க, அமைதியா இருங்க. இந்த இரண்டையும் நடைமுறைப்படுத்த உதவும் ஒரு அற்புதமான கலைதான் மனதை கவனித்தல். இது என்னன்னா, நிகழ்காலத்துல முழு கவனத்துடன் எந்தவிதமான தீர்ப்புக்கும் இடம் கொடுக்காமல் இருத்தல். அதாவது இப்ப நடக்கிறதுல மட்டும் உங்க மனச நிறுத்துறது. எப்படி மனதை கவனிப்பது? உங்க மூச்ச கவனிங்க. தினமும் ஒரு சில நிமிடங்கள் உங்க மூச்சு உள்ள போறதையும் வெளிய வர்றதையும் மட்டும் கவனிங்க. உங்க மனசு வேற எங்காவது போனா மெதுவா திரும்ப மூச்சுல கொண்டு வாங்க. உங்க உணர்வுகளை கவனிங்க. பசிக்கும்போது பசியை உணருங்கள். நடக்கும்போது காலடி சத்தத்தை கேளுங்கள். காஃபி குடிக்கும்போது அதன் வாசனையை, சுவையை முழுசா அனுபவியுங்க. உங்க சுற்றியுள்ள சத்தங்களை கவனியுங்க. வண்டி சத்தம், பறவைகள் ஒலி, ஏன் ஃபேன் சத்தம் கூட, ஒவ்வொன்றையும் வெறுமனே கவனியுங்க. அது பத்தி தீர்ப்பு சொல்லாம. மனதை கவனிப்பதன் பயன்கள்: மன அழுத்தம் குறையும். கடந்த கால கவலைகள், எதிர்கால பயங்கள் உங்களை பாதிக்காது.
தெளிவு கிடைக்கும். உங்க எண்ணங்களையும் உணர்வுகளையும் இன்னும் தெளிவாக பார்க்க முடியும். குறைவான எதிர்வினை. ஒரு விஷயத்துக்கு உடனே கோபப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது குறையும். பொறுமையா பதிலளிக்க பழகுவீங்க. சந்தோஷம் அதிகரிக்கும். ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு அனுபவத்தையும் முழுமையா வாழ முடியும். மனதை கவனிக்கும் போது நீங்க தானாகவே உங்க மேல கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. உங்க மனசுல ஓடுற தேவையற்ற சத்தங்கள் அடங்கும். அதுதான் அமைதி. உங்க மேல கவனம் செலுத்தி அமைதியா இருந்தா என்ன நடக்கும்? இந்த மூன்று விஷயங்களையும், உங்க மேல கவனம் செலுத்துதல், அமைதியா இருத்தல், மனதை கவனித்தல், நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது பெரிய மாற்றங்களை நாம பார்க்கலாம். மன அமைதி, தேவையில்லாத கவலைகள், பயங்கள் குறையும். ஒருவித சாந்தி உங்களை சூழ்ந்திருக்கும். சிறந்த முடிவுகள், குழப்பம் இல்லாமல் தெளிவான மனநிலையுடன் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். சுய விழிப்புணர்வு, உங்களை பற்றி நீங்களே ஆழமாக புரிந்து கொள்வீர்கள். உங்களுடைய பலம், பலவீனம், நோக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். உறவுகளில் முன்னேற்றம், மத்தவங்க பேசுறத கவனமா கேட்பீங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து உறவுகளை இன்னும் வலுப்படுத்துவீங்க. மன அழுத்தம் குறைதல், அமைதியான மனநிலை மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். உண்மையான சந்தோஷம், வெளி உலகத்தை தேடாமல் உங்களுக்குள்ளே உண்மையான சந்தோஷத்தை கண்டுபிடிப்பீங்க. முடிவா ஒன்று சொல்ல விரும்புறேன். உங்க வாழ்க்கையில எத்தனையோ சத்தம் இருந்தாலும் உங்களுக்காக ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கி உங்க மேல கவனம் செலுத்துங்க. அமைதியா இருங்க. மனதை கவனிக்க பழகுங்க. இந்த எளிய பழக்கம் உங்களை சுற்றியுள்ள சத்தங்களிலிருந்து விலகி உங்களுக்குள் இருக்கும் நிம்மதியையும் சக்தியையும் வெளிக்கொண்டு வரும். இத நீங்க முயற்சி பண்ண போறீங்களா? இந்த இந்த தத்துவம் உங்களுக்கு எப்படி பயன்பட்டது என்பதை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.